குயில் ராகமே புதுமலர் வாசமே நாளை நம் வாழ்விலே நாளும் புது ஊர்வலம், நாளை நம் வாழ்விலே நாளும் புது ஊர்வலம். கண்மணி கண்மணி என் உயிர் கண்மணி என்று உன் மூச்சிலே வாழும் என் ஜீவனே, என்று உன் மூச்சிலே வாழும் என் ஜீவனே. கண்மணி கண்மணி ஜென்ம ஜென்மங்கள் ஒன்றாக நான் சேரணும், கண்ணை நான் காணுமாகாய் நீ ஆகணும். என்று ஓயாது ஓயாது உன் ஞாபகம் என்று நான் தானே தானே என் சூரியோதயம். அன்பே நீ இல்லையே எங்கு நான் இல்லையே, நெஞ்ச உள்ளாலயம் வாழும் உயிரோதயம். சொர்க்கமே வா செல்வமே வா ஜீவனே நீ வா வா. பூங்குயில் ராகமே புதுமலர் வாசம் நாளை நம் வாழ்விலே நாளும் புது ஊர்வலம், நாளை நம் வாழ்விலே நாளும் புது ஊர்வலம். என் பாதை உன்னாலே பூ பூத்ததை, பூவில் உள்கள் என் கோயில் தெரிகின்றது. உந்தன் பேர் கூட சங்கீதம் ஆகின்றது, பொழுது நமக்காக நமக்காக விழுகின்றது. ஓடு கங்கை நதி என்று இன்றாகலாம், பாடல் நூறாகலாம், யாவும் பொய்யாகலாம். உலகில் தினம் என்னிடம் நம் காதலி என்று வாழும். பூங்குயில் ராகமே புது மலர் வாசமே நாளை நம் வாழ்விலே நாளும் புது ஊர்வலம், நாளை நம் வாழ்விலே நாளும் புது ஊர்வலம்.
சுவாமி, இதுதான் என் தங்கை தேவலோகராசி திருலோக கஞ்சாயாவரி
என்ன வியாபாரி?
சஞ்சாரி மாத்திட்டாங்களோ.
சாமி
அந்த ஆரஸ்வதி மகன் நீங்க தானே? சரஸ்வதி
ஆர்எஸ்பதி மவனா?
சரஸ்வதி மகன்.
சாமி ஏழு சுரங்களில் இசைப்பவரே, ஈரேழு புவனம் செல்பவரே, ஏழு இசை கானம் இசைப்பவரே.
யாழிசை வாணியில் புகழ்வாரே, யாழிசை வாணியில் புகழ்வாரே, ஆகவே பெருமுரானகரே ஏழிசை கானம் இசைப்பவரே. சப்தசுர ஞானம் கற்றவரே, சாரி தலையம் ஞானம் கற்றவரே, சப்தசுர ஞானம் கற்றவரே, சாரி தலையம் ஞானம் கற்றவரே. கற்பனை கேட்டானே கலைமா மன்னரே, கற்பனை கேட்டானே கலைமா மன்னரே, காதலானே ஞான போதகத்து கேளிசை கானம் இசைப்பவர் இசைப்பவர் இசைப்பவரே. நான் முதல் கழித்த நாரத மாமுனிவரி வருக வருக என வரவேற்கின்றேன். ரிகேசு சுவாமம் வருணம் என்ற நான்கு வேதமும்.
மலையோட குஞ்சு அந்த பிள்ளை சொல்லு.
இது மலை இல்ல, இது மலையோட குஞ்சுதான். எல்லாம் உட்காருங்க. எல்லாம் கல்லாங்க கரைஞ்சு போறாங்க.
வாங்க, அப்படியே இந்த கோயில்ல அப்படி ஓரச்சாரமா அப்படியே தெளியில் உட்காருங்க, வந்துடும், நின்றுடும். முருகா முருகா சீக்கிரம் புறப்பட்டு வா முருகா, இந்த வள்ளியை பிடிச்சி இழுத்துட்டு ஓடு முருகா, எங்களுக்கு இம்சை கொடுக்காத முருகா.
ம்
ஏன் இவன் பாட்டுக்கு வந்து கூட்டிட்டு போனா நம்ம என்ன வேண்டாம்னு நான் சொல்றோம், வரமாட்டேங்கிறானே சாமானியமா. சாமி வாங்க. இதுதான் என்னுடைய தங்கை. நீங்க என்ன பண்ணீங்களோ ஏது பண்ணீங்களோ தெரியாது. இந்த வள்ளிக்கிட்ட நீங்க வந்து நல்ல எடுத்து சொல்லுங்க. சும்மா எப்ப பார்த்தாலும் சாமி கும்பிட்டுட்டே கிடக்கு. இப்படியே இருந்தா என்னதான் ஆகுது? குடும்பம் நடத்துறதா இல்லையா? எங்க ரெண்டு பேருக்கு அது
அண்ணே என்ன நீங்க நினைச்சுக்கிட்டு இருக்க, போங்க உள்ள.
அம்மா உட்காருங்கம்மா கொஞ்சம். எல்லாம் மேகம் அப்படியே பிறண்டு போறதுனால அப்படி ஏதாவது தூருது, வேற ஒன்றும் இல்லை.
ஆமா
உட்காருங்க.
ஆமா, கொஞ்சம் ஓரமா நீங்க சாமிகிட்ட வாங்குறது வாங்கி.
பெருமழைலாம் பெய்யாது. இதெல்லாம் என்ன, இதுக்காக போய் இந்த மழைக்காக நீங்க எழுந்துச்சு போறதா?
என்ன வேணும்? உட்காருங்கம்மா.
இப்ப மழை நிக்கணும்னா நான் கேக்குறத நீங்க கொடுக்கணும்.
உட்காருங்க கொஞ்சம்.
மழை நிக்கணும்னா கேட்கறத கொடுக்கணும்.
ஆனா நீ வந்து காலை வச்சாலே நின்றுரும் மழை.
அதான் தள்ளுங்க.
ம்.
அவர்கிட்ட கேக்குறத கேட்கணும்னு. சாமி, நானும் எத்தனையோ ஆனா நாரதர் மகாமுனிவரை பார்த்திருக்கேன்.
சரி,
யாருக்கிட்டயுமே இல்லாதது உங்கள்கிட்ட அதிசயமா இருக்கு. நானும் எல்லாத்தையும் கேட்கிறேன், ஆனா யாருமே கொடுக்க மாட்டேங்கிறாங்க. இப்ப நான் உங்கள்கிட்ட கேட்கிறேன், நீங்க கொடுத்துதான் ஆகணும்.
என்ன கேக்குற? என்னன்னு சொல்லு முதல்ல.
சாமி வச்சுக்கிற கொட்டையில ரெண்டு கொட்டையில ஒரு கொட்டை என்கிட்ட கொடுங்க.
அடியே ஏட்டி புட்டியா இப்படி கேட்குறிய சாமி கிட்ட.
ஏன் கொட்டையாமா உனக்கு?
காலையில ஒத்த கொட்டையோட போனாருன்னா ஒத்த கொட்டை சாமி போறாரு, ஒத்த கொட்டை சாமி.
ஜெய் போங்கய்யா உள்ள.
ரிகே.